निर्मला जी, निर्मला जी, यही बात तमिल में और यही बात दो चार मिनट तेलुगु में अगर आप रख सके तो अच्छा होगा।
பிரதமர் ஐயாக்கு நான் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன், இந்த ஒரு பெரிய சபையில என்ன தமிழ்ல பேச சொன்னதுக்கு.
ஓய்ந்தா கோய்ந்தா. சார், கமல்நாத் இப்போ வந்துட்டான் சார். மத்திய பிரதேசுடைய முன்னாள் முதலமைச்சர், ஏழு முறை எட்டு முறை ஒன்பது முறை லோக்சபா உறுப்பினராக இருந்தவர் பாஜகவில் சேர இருப்பதாக எனக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது. அரோகரா. இன்னொரு பிரேக்கிங் நியூஸ், இன்னொரு பிரேக்கிங் நியூஸ் இருங்க, சொல்லுங்க, ஒரு நிமிஷம் இருங்க சீனிவாசன் சார்.
எஸ்,
ராஜீவ் ராகுல் காந்தி தன்னுடைய பாரத் ஜோடோ யாத்ராவை நிறுத்திவிட்டார். இரவோடு இரவாக வயநாடு செல்கிறார்,
இந்த போராட்டத்தை வச்சு மத்திய அரசை அரவிந்த் கெஜ்ரிவால் மிரட்டி பார்க்கிறாரா, பிளாக்மெயில் பண்ணுகிறாரா?
பிளாக்மெயில் செய்கிறார். தமிழக பாஜக தலைவர்களுடன் பேசும் பொழுது எடுக்கக்கூடிய முடிவுதான் தமிழக அரசியலை மாற்றும்.
காங்கிரசினுடைய அக்கௌண்ட் அந்த வருமான வரி சார் கொஞ்சம் இருங்க sir.
ஐயோ,
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. மக்களவை தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது, பரபரப்பு பற்றி கொண்டிருக்கிறது. இவை குறித்து விவாதிக்க டெல்லியிலிருந்து காணொலி மூலம் விவாத அரங்கத்தில் பங்கேற்கிறார் பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன். வணக்கம் ராஜகோபாலன்.
நமஸ்காரம் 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 சீனிவாசன், நமஸ்காரம் சீனிவாசன்.
சார், டெல்லியில பிஜேபியினுடைய
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க சார், ஒரே நிமிஷம் சார். ஒரு பிரேக்கிங் நியூஸ் இப்பதான் வந்துட்டே இருக்கு சார், எங்கிட்ட வந்துட்டே இருக்கு. பத்தி என்ன அரோகரா ஓய்ந்தா கோய்ந்தா ஓய்ந்தா கோய்ந்தா கோய்ந்தா கோய்ந்தா.
சார் என்ன சார் சொல்றீங்க
பேசாதீங்க பேசாதீங்க, விட்டு ஒரு ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, அது பார்த்துடுறேன். ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க சார். கமல்நாத் இப்போ வந்துட்டான் சார். மத்திய பிரதேசுடைய முன்னாள் முதலமைச்சர், ஏழு முறை எட்டு முறை ஒன்பது முறை லோக்சபா உறுப்பினராக இருந்தவர், தன்னுடைய மகன் அவனுடன் சேர்ந்து கொண்டு பாஜகவில் சேர இருப்பதாக எனக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது. அது இன்னும் சற்று நேரத்தில் ஊர்ஜிதமாகிவிடும். அரோகரா.
சார்? என்ன சார் கமல்நாத் வந்து
சரி, பெரிய பெரிய நியூஸ் சார், எர்த்குவேக் சார். இப்ப டெல்லியில வந்து அரசியல் பூகம்பம் சார், இது சும்மா இல்லை. காங்கிரஸ் அரோகரா ஆயிடுச்சு சார். சார் அது இருங்க, இன்னொரு இன்னொரு பிரேக்கிங் நியூஸ், இன்னொரு பிரேக்கிங் நியூஸ் இருங்க, சொல்லுங்க, ஒரு நிமிஷம் இருங்க சீனிவாசன் சார்.
இந்த கமல்நாத் எஸ்
ராஜீவ் ராகுல் காந்தி தன்னுடைய பாரத் ஜோடோ யாத்ராவை நிறுத்திவிட்டார். இரவோடு இரவாக வயநாடு செல்கிறார். அங்கு கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரசும் சண்டையினால் அவர் வயநாடில் நிற்பாரா என்று தெரியவில்லை. ஜெயராம் ரமேஷ் இப்பொழுதுதான் எனக்கு எஸ்எம்எஸ் அனுப்பியிருக்கிறார். முடிஞ்சு போச்சு, காங்கிரஸ் முடிஞ்சு போச்சு.
பாரத் ஜோடோ யாத்திரை தற்காலிகமா டெம்பரரி ஸ்டாப்டா இல்லாட்டி அந்த யாத்திரையே ஸ்டாப்டா?
இல்ல, பாஸ்ட், P A U S E D, பாஸ்ட்னு என்ன அர்த்தம் நீ புரிஞ்சுங்கோ. நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது
நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஓ, சோ அங்க ஒரு கயாஸ் உங்களுக்கு கேரளால ஒரு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் ஒண்ணு ஓடிக்கொண்டு இருக்கிறது.
தற்காலிகமாக.
ஓஹோ சார், இல்ல எனக்கு இந்த கமல்நாத்தோட விஷயம் அந்த பழைய ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முந்தின நினைவுகளை கொஞ்சம் ரீகால் பண்ணி பார்க்கிறேன். ஒரு காலத்துல அவர் வந்து சஞ்சய் காந்தியுடைய வலது கையாக இருந்தவர் கமல்நாத். எமர்ஜென்சி காலத்தில், எமர்ஜென்சிக்கு பிறகு ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த காலத்தில் கூட அசைந்து கொடுக்காமல் காங்கிரஸோட அப்படியே தோளோடு தோள் நின்றவர் கமல்நாத். அப்படிப்பட்ட கமல்நாத் இன்னைக்கு திடீர்னு கட்சியை விட்டு விட்டு பிஜேபிக்குள் வரப்போகிறார் அப்படின்னு ஒரு தகவல் வருதுன்னா இது காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய சரிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கறத உறுதி செய்வதாக இருக்கு.
நீங்க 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 ரொம்ப மரியாதையா சரிவுங்கிறீங்க, நான் செத்து போச்சுன்னு சொல்றேன், வேற ஒண்ணுமே கிடையாது.
ரைட்டு சார், விஷயத்துக்கு வருவோம். உங்க ஊர்
இருங்க, அந்த விஷயத்துக்கு வர முடியாது, விஷயத்துக்கு வரவே முடியாது. இப்போ இப்ப விஷயத்துக்கு வர முடியாது. காங்கிரஸ் வந்து அரோகர வானத்துக்கு நான் திருப்பி சொல்றேன், இதே கமல்நாத் உதயநிதி ஸ்டாலின் சனாதன தர்மத்தை பற்றி பேசிய பொழுது என்னிடம் சொன்னார், காங்கிரஸ் மத்திய பிரதேசத்தில் தோல்வியுற்றால் அது திமுகவைத்தான் சாரும் என்று. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் என்பது எழுதி முடிக்கப்பட்டு விட்டது. மோடி வர்சஸ் எட்டு ரீஜனல் பார்ட்டியை தவிர காங்கிரஸ் இல்லை. நான் ஏற்கனவே சொல்லி வந்திருக்கேன் உங்ககிட்ட.
எஸ், இன்னொன்னு கமல்நாத் வந்து உங்கள்கிட்ட அப்படி கூப்பிட்டு பேசினார்ங்கிறது ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. நாங்க மத்திய பிரதேஷ்ல தோத்தோம்னா அதுக்கு காரணம் உதயநிதி ஸ்டாலினுடைய பேச்சு தான் அப்படின்னு அவர் சொன்னதாக நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. சார், இப்போ டெல்லியில பிஜேபியுடைய நேஷனல் எக்ஸிகியூட்டிவ் மீட்டிங் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கிறது. ஒரு பெரிய ஸ்டேடியத்துல, அது வந்து பாரத் மண்டபத்துல நடக்கிறது. கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி ஐநூறு பேர் பங்கேற்கிறார்கள். அதுல ஒவ்வொரு ஸ்டேட்டினுடைய அந்த ஸ்டேட் எக்ஸிகியூட்டிவ் மெம்பர்ஸ் அழைக்கப்பட்டிருக்கிறார். எல்லாரும் போய் உட்கார்ந்துருக்காங்க. அது ஒரு பெரிய மேளா மாதிரி நடக்குது. இது என்ன ஐடியா சார்?
பிரதமர் நரேந்திர மோடியினுடைய கால அட்டவணை அதுதான் சீனிவாசன், டைம் டேபிள். நரேந்திர மோடியினுடைய குறிப்பு என்ன என்று கேட்டால், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் என்பது நானூறு சீட்டை நாம் தொட்டாக வேண்டும், அதுதான் ஒரு இலக்கு. அதை ஹிந்தியில் அழகாக சொல்லுகிறார்கள், அப்கி பார் சார்சோ கி பார். இந்த முறை நானூறை தாண்டிவிடும். பார் என்றால் கிராசிங் தி ரிவர்.
அதற்கான ஆயத்தங்களை நரேந்திர மோடியினுடைய திட்டங்கள் தான்.
ஓ.
அவருடைய எண்ண அலைகளை நாம் எக்ஸ்ரே செய்தால் ஒரு புரி புரிதல் வந்துவிடும். நேற்று முன்தினம் கோவிலை திறந்தார்.
ம்.
நேற்று பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் போன்ற இடங்களுக்கு நேஷனல் கேபிட்டல் ரீஜனுக்கு ஒன்பதாயிரம் கோடி ரூபாயில் மாபெரும் திட்டத்தை வளர்ச்சி திட்டம், கோவில் பிளஸ் வளர்ச்சி is equal to Modi என்று தான் சொல்லுகிறார்கள். அதையும் தவிர நாளை மறுநாள் பத்தொன்பதாம் தேதி காலையில் ஜம்மு காஷ்மீரில் சென்று ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு மாபெரும் பிரிட்ஜை திறக்க பாலத்தை திறக்க இருக்கிறார். இருபத்தி ஒன்னாம் தேதி மாபெரும் ஒரு ராஜஸ்தானிலும் சரி மத்திய பிரதேசத்திலும் சரி இப்படி ஒரு வளர்ச்சி திட்டங்கள். இருபத்தி ஏழாம் தேதி சென்னை வருகிறார். சோ ஆக மொத்தம் அவர் போட்டு இருக்கக்கூடிய திட்டங்கள் அனைத்து பாஜக முக்கிய தலைவர்கள் குறைந்தது பதினாலாயிரம் பேர் இன்று கூடியிருக்கிறார்கள் பாரத் மண்டபம்.
ம். ம்.
நரேந்திர மோடி ஏன் பாரத், நாம் இருவரும் பேசுவதற்கு ஒரு நிமிடம் முன்பாகத்தான் கொடியேற்றி வைத்து அப்பி பார் சார்சோ கி பார், இந்த முறை நானூறை தாண்ட வேண்டும் என்று ஒரு அறைகூவல் விட்டிருக்கிறார். இதையெல்லாம் எதற்காக சொல்லுகிறேன் என்றால், முத்தாய்ப்பு வைப்பதர் மாதிரி நரேந்திர மோடிக்கு வளர்ச்சி பிளஸ் இந்துத்துவா, இதுதான் அவருடைய தீவிர எண்ண அலை ஓட்டம் சீனிவாசன். இதில் எதிர்நீச்சல் அடிப்பவர்கள் யாரா இருந்தாலும் சமாப்தி ஆகிவிடுவார்கள், அரோகராவா ஆடிவிடுவார்கள், காங்கிரஸ் உள்பட.
ஓகே சார், இல்ல இந்த பாரத் மண்டபம் பற்றி சொல்லுங்க சார். அது ரீசெண்டா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது தானே?
பாரத் மண்டபம் என்பது ஜி ஜி டுவெண்ட்டியினுடைய தலைமை கூட்டம் அங்குதான் நடைபெற்றது. பற்பல உலகத் தலைவர்கள் வந்திருந்தார்கள். அது நரேந்திர மோடியால் கட்டப்பட்ட ஒரு மண்டபம் என்பதனால் அதற்கு பெயர் பாரத் என்று வைத்திருக்கிறார். மண்டபம் என்பது தமிழ் சொல். ஆக மா பாரத் மண்டபம் என்பதை அவர் அதற்கு முன்னதாக ஒரு மாபெரும் இருபத்தி ஓரு அடி உயர நடராஜர் சிலை இருக்கிறது சீனிவாசன்.
ஆ. ம்.
அதற்கு முன்பாகத்தான் பாரதிய ஜனதா கட்சி கொடியை ஏற்றிவிட்டு வணக்கம் தெரிவித்துவிட்டு ஆறு மணி வாக்கில் நரேந்திர மோடி குழுக்களுடன் பேச இருக்கிறார். அதில் தமிழ்நாடு குழுக்களுடன் பேச இருக்கிறார், குரூப்புடன். அதுதான் தமிழகத்தை செய்தியாக ஆனாலும் ஆகும்.
ம்.
நாளை மறுநாள் இரண்டு நாட்கள் அந்த கூட்டம் நடக்கிறது, சனி ஞாயிறு. ஆனாலும் கூட்டம் நடந்து கொண்டே இருக்கும் பொழுது ஒரு தனி அறையில் பிஜேபியினுடைய கட்சி அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய தலைவர்களை எல்லாம் நரேந்திர மோடி பார்க்க இருக்கிறார்.
ம்.
கூட அமித்ஷாவும் ராஜ்நாத் சிங்கும் நட்டாவும் உட்கார்ந்து இருப்பார்கள். ஒரு பக்கத்துல அந்த அந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கும். ஆனால் நாளை காலை தமிழக பாஜக தலைவர்களுடன் பேசும் பொழுது எடுக்கக்கூடிய முடிவுதான் தமிழக அரசியலை மாற்றும்.
நாளைக்கு மிக முக்கியமான முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நாம இன்னைக்கு சனிக்கிழமை இது விவாதித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஸோ சண்டே அன்னைக்கு இந்த வீடியோ வெளிவர்ற நாள்ல ஒரு முக்கிய முடிவை எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
கரெக்ட், உண்மை உண்மை உண்மை.
ஓகே,
அந்த கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை தமிழிலும் தெலுங்கிலும் பேச வேண்டும் என்று ஆணையிட்டதுதான் ஒரு மாபெரும் highlight.
Thank you very much.
Nirmala ji, Nirmala ji, एक तो विषय उत्तम रखने के लिए, हिंदी में बोलने के लिए, लेकिन मेरा आपसे आग्रह है, अगर दो चार मिनट यही बात तमिल में और यही बात दो चार मिनट तेलुगु में अगर आप रख सके तो अच्छा होगा।
மன நம்ம மாண்புமிகு பிரதமர் ஐயாக்கு நான் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன், இந்த ஒரு பெரிய சபையில என்ன தமிழ்ல பேச சொன்னதுக்கு. இந்த இன்னைக்கு பொலிட்டிக்கல் ரெசல்யூஷனா எடுத்துட்டு வந்த விஷயம், பத்து வருஷமா இந்த நாட்டுல நம்மளுடைய பண பணம் வரி இந்த எல்லா விஷயத்திலையும் நம்ம நாடு எப்படி அஞ்சாவது நிலைக்கு வந்திருக்கு பத்தாவது நிலையிலேருந்து அப்படிங்கறத எடுத்து சொன்னதா இருந்தது. அதே சமயம் அஞ்சாவது நிலைக்கு வந்துட்ட பிறகு கூட வரப்போற டேர்ம்ல நம்ம ஜெயிச்சு வந்து மூணாவது முறையா பிரதமர் ஐயா பிரதமர் ஆகும்போது நம்ம நாடு மூணாவது ரேங்குக்கு வரும்ன்றதையும் எப்போதும் எடுத்து சொல்லிருக்காங்க.
இது இதுல இன்னொன்னு, இவ்வளவு பிரம்மாண்டமான அளவுல ஒரு நேஷனல் எக்ஸிகியூட்டிவ் கூட்டத்தை ஏன் கூட்டணும்னு நினைக்கிறேன்?
உற்சாகம் பொது பொதுமக்களுக்கும் சரி, பன்னா பிரமுக் என்று சொல்லக்கூடிய கிராம தேர்தல் ஏஜென்ட்டுகளுக்கும் சரி, அங்கு இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களுக்கும் சரி, உற்சாகம் ஊட்டுவதற்காகத்தான் அவர் செய்கிறார். எப்பொழுதுமே நரேந்திர மோடியினுடைய
ஓ, பிராந்திய அளவுல அந்த உற்சாகம் போகணும் அப்படிங்கிறதுக்காக.
என்டையர் கண்ட்ரிக்கு போகணும் என்பதுதான். அதன் மூலமாக உலக தலைவர்களுக்கும் இன்று இரவே நாளை காலையே இந்த செய்தி சென்று விடும் ஸ்ரீனிவாசன்.
ஓகே சார், இதுக்கு இடையில காங்கிரசினுடைய அக்கௌண்ட் அந்த வருமான வரி சார் கொஞ்சம் இருங்க சார், பேப்பர்ல இதெல்லாம் வந்து தலைப்பு செய்தி சார்.
ஐயோ வேண்டாம் சொன்னாரு.
நீங்க காங்கிரஸ்னாலே தலையில அடிச்சிருந்தீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும் சார்?
ஐயோ ராமன் ராமன்
சார் இதுக்கு நீங்க டெல்லியில இருக்கீங்க, பதில் சொல்லித்தானே சார் ஆகணும்.
நம்ம கஷ்டம்,
ஏன் சார் வருமான வரி தொடர்பா அவரு அவங்களுடைய கணக்கு இருநூத்தி பத்து கோடி சார், ஒரு கோடி இருநூத்தி பத்து கோடி முடக்கப்பட்டிருக்கு.
எனக்கு கஷ்டகாலத்தை கொண்டு ஆக்குறீங்க. எனக்கு எனக்கு ஒரு கஷ்டகாலம் இதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு சீனிவாசன் ஒரே நிமிஷம் சீனிவாசன், அதெல்லாம் அதெல்லாம் விடுங்க
ஒரு கட்சி கணக்கை இப்படி நீங்க முடக்கிட்டீங்கன்னா அப்புறம் அந்த கட்சி எப்படி சார் ஜனநாயக பணியாற்றும், எப்படி தேர்தலில் நிற்க முடியும்? அதை அவங்க கேட்கறாங்க. இப்ப ட்ரிபியூனல் போயிருக்காங்க. இப்ப ட்ரிபியூனல்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா நூத்தி பதினஞ்சு கோடி அட்டாச் பண்ணிட்டு இருபத்தொன்னாம் தேதி விசாரணை, அது வரைக்கும் இது முடக்கப்பட்டிருக்கு நூத்தி பதினஞ்சு கோடி அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை இருபத்தி ஒன்னாம் தேதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன சார்? இத இத காங்கிரஸ் எப்படி சொல்றதுன்னா எதிர்கட்சிகளை வந்து மிரட்டுவதற்கான ஒரு வழி, அதற்கான சூழ்ச்சி அப்படின்னு காங்கிரஸ் சொல்லியிருக்கு, கார்கே சொல்லியிருக்கிறார். இப்ப ராஜகோபாலன் என்ன சொல்றார்?
ராஜகோபாலன் சொல்ல போவது என்ன என்று கேட்டால், காங்கிரஸ் செய்தது ஊழல், காங்கிரஸ் வேண்டுமென்றே இதை திசை திருப்ப பார்க்கிறது. கடந்த பதினாறாம் தேதி நேற்று வெள்ளிக்கிழமை அவர்களுக்கு நோட்டீஸ் வந்தது. அந்த கேஸ் வந்து கடந்த மூன்று மாதங்களாக பிரதிதினம் நடந்து கொண்டு வரக்கூடிய கேஸ், ட்ரைபியூனல் என்று சொல்லக்கூடிய கேஸ்.
ஓகே
அதில் காங்கிரசுக்கு தெரிவிக்கப்பட்டது நான்கு நாட்களுக்கு முன்பாக, இந்த நூத்தி பதினைந்து கோடி ரூபாயை கட்டவில்லை என்றால் தங்களோடு பேங்க் அக்கவுண்ட் அனைத்தும் முழக்க முடக்கப்படும் என்று.
ஓகே ஓகே
இது ஒண்ணு புதுசு இல்ல சீனிவாசன். அந்த ட்ரைபியூனல் கூட ஒரு காங்கிரஸ் தலைவர், ஒரு வழக்கறிஞர் கூட முன் வரவில்லை அந்த காங்கிரஸ் கேஸ் எடுப்பதற்கு. துர்பாக்கியமான நிலைமை, மிக மிக இன்னலான நிலைமை. காணொலி மூலமாக சிங்கப்பூரிலிருந்து விவேக் தாங்கா என்ற வக்கீல், சுப்ரீம் கோர்ட் வக்கீல், தன்னுடைய பேரக்குழந்தை பிறந்த நாளை விட்டுவிட்டு இதற்கு ஆர்கியூ பண்ணாரு. பெரிய கிரைசிஸ் வந்தது நேற்று சாயங்காலம். நம்ம வேட்டி கட்டிய பச்சை தமிழர் ப சிதம்பரம் என்ன செய்தார்? அவர் ஏன் போய் வாதாடவில்லை? அவர் ஏன் இந்த கேஸ் எடுத்துக்கல?
அவரு அவரே ஒரு எமினன்ட் லாயர் தானே.
அவர் எமினன்ட் பைனான்ஸ் மினிஸ்டர், அவருக்கு எல்லா விஷயம் தெரியும்.
ஆ
அவருக்கு அந்த அந்த நெட்டி கிரிட்டி விஷயம் அது சிக்கல்கள் தெரியும் அவருக்கு. அவர் ஏன் போகவில்லை? ராஜ்யசபா சீட்டுன்னா ஓடுறாரு மகாராஷ்டிராக்கும் ஸ்டாலினிடமும். ஏன் காங்கிரஸை காப்பாற்ற முடியவில்லை அவரால்?
ம்
இதை தமிழக காங்கிரஸ்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டாமா? இதை தமிழக பாரதிய புரிந்து கொள்ள வேண்டாமா?
ம்
நீங்க நோ கேட்கறீங்க, அதனாலதான் நான் சொல்றேன் தள்ள தள்ள நடிச்சுக்கிறேன். இந்த விஷயத்தெல்லாம் யார் சார் சொல்லுவாங்க போய்? ஏன் சார் காங்கிரஸ் அதோகதியா விட்டுட்டாங்க? மல்லிகார்ஜுன் கார்கே உள்பட
ம் ம்
அந்த ஒரு நூத்தி பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு இவங்க என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் கட்டிட்டு மீதி வந்து நூத்தி பதினாலு கோடியே இருபத்தி ஏழு லட்சத்தை நான் தவணை முறையில் கட்டுகிறேன் என்று சொல்லி இருக்கிறார்கள். அதுக்கு மாத்திட்டாங்க ட்ரிபியூனல். அந்த ட்ரிபியூனல் என்பது, ஆமா, அந்த ட்ரிபியூனல் என்பது ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியால் தலைமை தாங்கக்கூடியது.
ஓகே, வருமான வரித்துறை. ஓகே ம் Okay okay
sir ஒன்னே ஒண்ணு, கோலால சீனிவாசனும் இல்ல ராஜகோபாலனும் இன்கம் டாக்ஸ்ல இந்த பணம் கட்டலைன்னா நம்மளுக்கு ஃபைன் போடுவாங்க.
ஆமா,
ஏன் சார் அரசியல் கட்சிக்கு அந்த ஃபைன் போட மாட்டேங்கிறாங்க?
ம்
அரசியல் கட்சிகளிடம் இல்லாத பணமா Srinivasan?
correct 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 sir. இதுக்கு மத்தியில விவசாயிகள் போராட்டம். அந்த விவசாயிகள் போராட்டத்தை விவசாயிகள் தொடர்பா விவசாயிகளே கிடையாது முதல்ல அடிப்படையில, அது பஞ்சாப் பண்ணை முதலாளிகளுடைய போராட்டம். அவங்க அந்த கார்ல வர்றதை பார்த்தாலே, அந்த மாதிரி காரை பார்த்தாலே நமக்கு பயமா இருக்கு. இந்த கார்ல வச்சிருக்கிறவங்களை எப்படி விவசாயிகள்னு சொல்ல முடியும்? சோ பஞ்சாபை சேர்ந்த அந்த பண்ணை முதலாளிகள் போராட்டம் தொடர்பா வியாழக்கிழமை கூட பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. பியூஷ் கோயல், அர்ஜுன் முண்டா, நித்யானந்த ராய் இவங்க பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ வெளிவரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையும் பேச்சுவார்த்தை நடக்க இருக்கிறது. இதெல்லாம் இருக்கு. இதுக்கு மத்தியில இந்த போராட்டம் தணியுமா? ஏதேனும் திருப்பம் உண்டா? எனி நியூஸ்?
திருப்பம் எனி நியூஸ் திருப்பம் கண்டிப்பாக இருக்கும் சீனிவாசன். காரணம் என்ன என்று கேட்டால், மற்ற மாநிலங்கள் பஞ்சாபை தவிர வட இந்தியாவில் இருக்கக்கூடிய அண்டை மாநிலங்களுக்கு, பஞ்சாபில் இருக்கக்கூடிய ஹரியானா, ராஜஸ்தான், டெல்லி, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் கையை விட்டாங்க. அந்த அந்த விவசாயிகளுக்கெல்லாம் போராட்டம் பண்ண தெரியாதா? எங்க ஒரே ஒரு கண்ட்ரி பஞ்சாப் ஒண்டி பண்றாங்க.
இந்தியா முழுக்க விவசாயிகள் இருக்காங்க சார். அவ்வளவு வேண்டாம் சார், காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் கர்நாடகால இருக்கு, அங்க விவசாயிகள் இருக்காங்களே, அந்த விவசாயிகள் கலந்துக்கலையே.
ஏன் தெலுங்கானா இல்லையே?
கேரளால பினராயி விஜயன் கவர்னன்ஸ் தான் நடந்துட்டு இருக்கு, அங்க விவசாயிகள் கலந்து.
தெலுங்கானா தெல் காரணம் காலிஸ்தான், காரணம் சைனா, காரணம் கனடா, காரணம் இங்கிலாந்து. அங்க இருக்கக்கூடிய சர்தார்ஜிகள் பணத்தை அனுப்பிவிட்டு இங்க இருக்கக்கூடிய பணக்கார முதலைகளை, மினி அதானிகளை உசுப்பி விட்டு நரேந்திர மோடிக்கு நானூறு சீட் வரக்கூடாது என்று வரக்கூடாது அதான் செய்யலாம். வேற ஒண்ணுமே கிடையாது. Simple as that.
இதுக்கு பின்ன Sir, இதுக்கு பின்னால காலிஸ்தான் இருக்கு. காலிஸ்தான் ஆதரவாளர்கள், காலிஸ்தான் பிரிவினைவாதிகள்.
இதுக்கு இதுக்கு பின்னாடி இதற்கு பின்னாடி காங்கிரசும் ஆம் ஆத்மி கட்சியும் இருக்கிறது. அவர்களுக்கே தெரியும் சார். இன்னும் பத்து நாள்ல எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ண போறாங்க சார். நாளைக்கு பாஜக மீண்டும் வந்தால் போராட்டம் நடத்தலாம். சரி, சப்போஸ் ராகுல் காந்தியே பிரதமரா வரான்னு வச்சுங்க, அவரால் பண்ண முடியுமா சார்?
சார் இதுல
இல்ல மோடியே வந்துட்டாருன்னு பண்ண முடியுமா?
சார் இதுல என்ன சார்,
அதாவது கழுத்தை பிடிக்கிற மாதிரி ஏன் சார் நீங்க வந்து உன்னுடைய நெத்தியில ஒரு துப்பாக்கியை சூடு வச்சுட்டு பண்றீங்க? உங்களால் அது நிறைவேற்ற முடியுமா சீனிவாசன்? காரணம் என்ன என்று கேட்டால் காரணம் என்ன என்று கேட்டால் நானூறு சீட்டில் என்று சொல்லுகிறாரே நரேந்திர மோடி, ராமர் கோவிலை திறந்து விட்டதனால் வந்த வம்புதான் இது என்று ஒரு சர்தார்ஜியை ஓப்பனா சொல்லியிருக்காரு.
இல்ல இதுல ஒண்ணு சார், ஒரு
ਮੋਦੀ ਦਾ ਗ੍ਰਾਫ ਬਹੁਤ ਮੰਦਰ ਦੇ ਕਰਕੇ ਉੱਪਰ ਚੜ ਗਿਆ। ਉਹ ਨੁਕਸਾਨ, ਉਹ ਇਹਦਾ ਗ੍ਰਾਫ ਡਾਊਨ ਕਿਵੇਂ ਆ ਸਕਦਾ ਹੈ? ਮੈਂ ਬਹੁਤ ਵਾਰੀ, ਜਦੋਂ ਮੈਂ ਪਿੰਡਾਂ ਦੇ ਵਿੱਚ ਤਿਆਰੀਆਂ ਕਰਾਉਂਦਾ ਫਿਰਦਾ ਸੀ, ਮੈਂ ਬਹੁਤ ਵਾਰੀ ਲੋਕਾਂ ਨੂੰ ਇਹ ਕਹਿੰਦਾ ਸੀ ਕਿ ਮੌਕਾ ਬੜਾ ਥੋੜਾ ਹੈ, ਗ੍ਰਾਫ ਉਹਦਾ ਬੜਾ ਉੱਚਾ ਚੜਿਆ ਹੋਇਆ, ਦਿਨ ਸਾਡੇ ਕੋਲੇ ਥੋੜੇ ਆ, ਕੀ ਅਸੀਂ ਇਹਨੇ ਥੋੜੇ ਦਿਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਗ੍ਰਾਫ ਇਹਦਾ ਡਾਊਨ ਕਰ ਲਾਂਗੇ?
சார் இல்ல ஒரு சாதாரண ஒரு லாஜிக் சார். இப்போ இப்படி ஒரு போராட்டத்தை நடத்துறதுனால மோடியை வீழ்த்திட முடியுமா? ஏன்னா இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளுகிறவர்கள் எல்லோருமே பஞ்சாபிகள், பஞ்சாபை சேர்ந்த பண்ணை முதலாளிகள். பஞ்சாப்ல ஏற்கனவே பிஜேபி வீக்கா தான் இருக்கு.
சோ பஞ்சாப்ல பெருமளவு பிஜேபி இல்லவே இல்லாத ஒரு ஸ்டேட்ல ஒரு பெரிய போராட்டம் நடத்துறது மூலமா பிஜேபிக்கு என்ன சார் பாதிப்பை உருவாக்கிற முடியும்? இது என்ன சார் லாஜிக்?
ஒண்ணுமே இல்லை. அதுவும் அதுவும்
பிஜேபி செல்வாக்கோட இருக்கிற ஒரு மாநிலத்துல இவ்வளவு பெரிய போராட்டத்தை சக்சஸ்ஃபுல்லா பண்ணினா அது பிஜேபியை டேமேஜ் பண்ணும்னு சொல்லலாம். அது அதோட பிரசன்ஸே ரொம்ப குறைவா இருக்கிற ஒரு மாநிலத்துல இவ்வளவு பெரிய போராட்டம் இதன் கிளப்பி இதனால பிஜேபி பாதிப்படையும்னு எதிர்பார்த்தால் சார் எனக்கு இதுல ஒரு டவுட் இருக்கு. என்னன்னா, இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் மேல அமலாக்கத்துறையுடைய பிடி இறுகி கொண்டிருக்கிறது. அவரை வந்து அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு ஆஜராக சொல்லி நீதிமன்றமே உத்தரவிட்டு இருக்கிறது. இந்த விதமான ஒரு சூழ்நிலையில இந்த போராட்டத்தை வச்சு மத்திய அரசை அரவிந்த் கெஜ்ரிவால் மிரட்டி பார்க்கிறாரா, பிளாக்மெயில் பண்ணுகிறாரா?
பிளாக்மெயில் செய்கிறார், பிளாக்மெயில் செய்கிறார். பதினாறாம் தேதி மார்ச் மாதத்திற்கு ஒரு மாதம் தள்ளி அந்த கேஸை போட்டு விட்டார்கள். அதற்கு இன்று காலை அவர் கோர்ட்டில் ஆஜராகிய பொழுது அவரே சொல்லி இருக்கிறார், அடுத்த சம்மனுக்கு நான் வருகிறேன் என்று. ஆக மொத்தம் நாம் இருவரும் பேசுவதற்கு சனிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு அந்த கோர்ட் திறந்தவுடன், ரவுஸ் அவென்யூ என்ற கோர்ட் திறந்தவுடன், மானம் இல்லாமல் இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள், தன்னை அனார்கிஸ்ட் என்று சொல்லக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஆறு முறை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கூட்டினாலும் அழைத்தாலும் போக மறுத்த அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு நீதிக்கு முன்னாக நின்றார். ஒரு நீதிபதிக்கு முன்னாக நின்று, நான் அடுத்த சம்மன் போது நான் கண்டிப்பாக அமலாக்கத்துறை முன்னால் நிற்பேன் என்று சொல்லி இருக்கிறார். தாங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் அதுதான். அவரால் உசுப்பிவிடப்பட்டதுதான். நரேந்திர மோடியை அரவிந்த் கெஜ்ரிவால் சாதாரணமாக எடை போட்டு விட்டார். மோடியுடன் மோதாதே என்பதை ஓரிரு நாட்களுக்கு தெரிந்து அவர் தெரிந்து கொள்வார்.
சார் இப்போ இந்த இந்த விவசாய போராட்டம் விட்ரா ஆறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லாட்டி இப்படியே தான் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் இது தொடருமா? பொதுவா என்ன இன்புட்ஸ் கிடைச்சிருக்கு?
எலெக்ஷன் முடிகிற எலெக்ஷன் முடிக்கிறது தொடரும். இன்று காலை நான் ஆறு ஆங்கில பத்திரிகை, இந்தி பத்திரிகைகளை படித்தேன். Times of India, Hindustan Times, Indian Express, Navbharat Times, Dainik Bhaskar. இந்த தலையங்கங்கள் இரண்டாவது பக்கத்திலோ மூன்றாவது பக்கத்திலோ தான் செய்தியை போடுகிறார்கள். அதற்கு முக்கியத்துவம் தரவில்லை. இருப்பினும் தலையங்கங்கள் சென்ட்ரல் பேஜ் ஆர்டிகல் என்ன சொல்லுகிறார் என்றால், பாஜகவிற்கு இது ஒரு சுலபமான வழி, நானூறு சீட்டை எட்டி விடுவார்கள் என்று சொல்லுகிறார்கள். மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் பஞ்சாப் மாநில விவசாயிகளை ஒதுக்கி விடுவார்கள் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு முன்னதாகத்தான் சீனிவாசன் நரேந்திர மோடிக்கு தொலைநோக்கு பார்வையுடன் அதை செய்தாரா அல்லது இது மாதிரி வரப்போகுதுன்னு இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி சொல்லி செய்தாரா தெரியவில்லை. எம் எஸ் சுவாமிநாதனுக்கு அழகுபடுத்தினார் பாரத ரத்னா கொடுத்து.
எஸ், பாரத் ரத்னா அவார்டு
அதே மாதிரி சௌத்ரி சரண் சிங்குக்கு கொடுத்தார். அதன் மூலமாக ஜெயந்த் சௌத்ரி இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளவே இல்லை.
விவசாயி.
இதற்கு அவர் விவசாயிகளுடைய முக்கிய தலைவர், யூபி விவசாயிகளுடைய முக்கிய தலைவர் ஜெயந்த் சௌத்ரி.
ஆஹ் முக்கிய தலைவர் அந்த அந்த ஜெயந்த் சௌத்ரியுடன்
அவரே இப்ப என்டிஏவுக்குள்ள வந்துட்டாரு.
இந்தியாக்குள்ள வந்துட்டு அது அந்த நாள் தான் அந்த ராகேஷ் டிகாயத் என்பவர் ஜெயந்த் செல்லக்கூடிய ஒரு பொம்மலாட்டத்தை ஆட்டக்கூடிய மகநபராக இருக்கிறார். ராகேஷ் டிகாயத் ஜெயந்த் சௌத்ரி ஜெயந்த் சௌத்ரி சொல்வதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார், நடனம் ஆடி காண்பிப்பார். அப்பேற்பட்ட ஜெயந்த் சௌத்ரி பாஜக போய்விட்டாரே,
சார் இப்ப அதனால்தான் இந்த இப்போ நடந்து கொண்டிருக்க போராட்டத்துல ராகேஷ் டிகாயத் வெளிப்படையாக வந்து பங்கேற்கலையோ, கொஞ்சம் தள்ளி நிற்கிறாரோ?
வந்து பங்கேற்கிறார் பங்கேற்கிறார். ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த போராட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு விட்டது. அதில் ராகுல் காந்தி வராதே என்று சொல்லுகிறார். இன்று மாலை ராகுல் காந்தி வயநாடு சென்று விட்டு திங்கட்கிழமை ஒருவேளை அந்த போராட்டம் நீடித்தால் கண்டிப்பாக ராகுல் காந்தி போனார்னா என்டையர் கேஸ் மாறிடும் Srinivas.
ஓ, மாறிடும்னா என்ன அர்த்தத்துல சொல்றீங்க?
It will take a different turn. அது வந்து பொலிட்டிக்கலா போயிடும். இது வரைக்கும் விவசாயிகள் போராட்டம் என்பது அரசியல் கண்புக்கு இது வந்துவிடும்,
இல்ல அப்படின்னா அந்த பண்ணை முதலாளிகளுக்கு அது ஒரு பெரிய பலத்த அடியால மாறும். இந்த அரசியல் போராட்டமா மாறியாச்சுன்னா அப்புறம் எந்த பலனும் இருக்காதே.
எந்த பலனும் இருக்காது. அது ஆம் ஆத்மி கட்சிக்கும் காங்கிரசுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சிக்கலை உண்டாக்கிவிடும். ஆம் ஆத்மி கட்சி அங்கு பஞ்சாபில் தொடர்வது கடினம். காரணம், அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்கள் ஓப்பனா வரல இந்த போராட்டத்திற்கு, பிரதாப் சிங் பாஜ்வா போன்றவர்கள். ஆனா ராகுல் காந்தி போனான்னு வச்சுங்க, கமல்நாத் வெளில வந்த மாதிரி அங்க இருந்து முன்னூத்தி பாஜக வந்துருவான். கமல்நாத்துக்கு கழுத்தறுத்தது ராகுல் காந்தி தானே சார். எங்க போனாலும் அவர் கழுத்து கழுத்தறுக்கிறாரு.
ஆ Correct correct sir. இவ்வளவு நேரம் நம்ம பல ஸ்டேட்டை பத்தி பேசணும். தமிழ்நாட்டை பத்தி முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு கிடைத்திருக்கும் தகவல் ஏதேனும் உண்டா?
மூன்று, நான் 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 இன்று ஒரு நூதன முறையை ஆரம்பிக்க இருக்கிறேன் கோலாகல நேயர்களுக்கு. ஒவ்வொரு பிரதி வாரமும் செய்தி துளிகள் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். நாளை நடக்கக்கூடியதை இன்று சொல்லுகிறேன். அந்த செய்தி துளிகளில் ஜி கே வாசனுடைய முக்கிய பங்கு, ஐயா எடப்பாடி பழனிசாமியை இரண்டு முறை சந்தித்து விட்டு பிரதமர் நரேந்திர மோடியிடமும் அமித்ஷாவிடமும் நட்டாவிடமும் அவர் தெரிவித்த கருத்து என்ன என்பது ரகசியமாக வைக்கப்பட்டிருந்தாலும், அதற்கு அடுத்ததாக பிரேமலதா போன்றவர்களுடன் இரண்டாவது மூன்றாவது நிலையில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் சென்னையில் பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். மூன்றாவது செய்தி, பிரதமர் நரேந்திர மோடி இருபத்தி ஏழாம் தேதி சென்னை வரும்பொழுது அதற்கு முன்னதாக கண்டிப்பாக தமிழக அரசியலில் ஒரு மாற்றம் வரும்.
ஓ
ஐந்தாவது செய்தி என்ன என்று கேட்டால், தமிழகத்தில் இருக்கக்கூடிய நூதன முயற்சிகளை எல்லாம் மத்திய பாஜகவும் மத்திய காங்கிரசும் எப்படி எதிர்கொள்கிறார்கள் என்பதை நான் கோலாகல நேயர்களுக்கு விளக்க ஆசைப்படுகிறேன். கருணாநிதியினுடைய எதிரியாக இருந்த ஜெயலலிதா, ஜெயலலிதாக்கு எதிரியாக இருந்த கருணாநிதி, அப்படி இருதுருவ அரசியலை வைத்துக் கொண்டிருந்த தமிழகம் இப்பொழுது ஏன் திடீரென்று முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமியுடன் கட்டி கொலாவி காதல் செய்கிறார் என்பதைத்தான் மத்திய காங்கிரசும் மத்திய பாஜகவும் வினோதமாக பார்க்கிறார்கள். அந்த இந்த ஐந்து துளிகளை வைத்துக் கொண்டு தாங்கள் ஒரு வரைபடம் வரைந்தால் தமிழக அரசியல் புரிந்துவிடும். இதற்கு நடுவே நேற்று சீமான் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் டெல்லி எலெக்ஷன் கமிஷனில் வந்து அனைத்து தொகுதிகளிலும் பாண்டிச்சேரி உள்பட நாற்பது தொகுதிகளில் தனக்கு தனி சின்னம் வேண்டும் என்ற விவசாய சின்னத்தை முடக்குவதனால் ஏற்பட்ட விளைச்சலில் அதற்கு ஒரு பெட்டிஷன் கொடுத்திருக்கிறார்கள். அது இருபத்தி ஐந்தாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறக்கூடிய ஃபுல் பெஞ்ச் அது எலெக்ஷன் கமிஷனில் விவாதிக்கப்படும். ஒருவேளை அவருக்கு தேர்தலுக்கு முன்பதாக ஒரு சாதாரணமான, அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு எலெக்ஷன் சிம்பிள் இருக்கு சீனிவாசன், அது வந்து ஒரு தனி நீதிமன்றமே. அது உதாரணத்திற்கு சொல்லுகிறேன், உயிர் இனங்கள் இருக்கக்கூடாது அந்த தேர்தல் சின்னமாக.
ஓகே. ஓ, உயிரினங்கள்.
இந்த மூ மூக்கண்ணாடி இருக்கலாம், ஸ்பெக்ஸ், இந்த பாக்ஸ், இந்த இந்த மாதிரி ஒரு டப்பா இல்லையா போன், அப்படி இல்லையா கிளிப்பு, இப்படி எல்லாம் ஒரு ஒரு இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு சின்னங்கள் இருக்கிறது.
ம் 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 ம்
அதிலிருந்து இரண்டு சின்னங்களை மூன்று சின்னங்களை தாங்கள் தேர்ந்தெடுத்துக் கொடுங்கள்,
ம் ம்
தேர்தல் கமிஷன் ஒன்று ஒரே நாம் தமிழருக்கு தரும் என்று ஆணையிட இருக்கிறார்கள். ஒருவேளை சீமானுக்கு அந்த பொது சின்னம் கிடைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இதனுடைய செய்தி துளி என்ன என்று கேட்டால், அனுப் பாண்டே என்று சொல்லக்கூடிய தேர்தல் கமிஷனர் நேற்றுடன் ஓய்வு பெற்று விட்டார்.
Okay okay.
ஆக தமிழர் ஒருவர் மூன்றாவது இடத்தை நிரப்பி நிரப்பினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதை நரேந்திர மோடி கூடிய
அதாவது மூணாவது எலெக்ஷன் கமிஷனரா தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் வருவதற்கு வாய்ப்பு உண்டா? Okay okay sir, இதை தாண்டி உங்க ஃபேவரேட் தில்லி முள்ளு இருக்கா?
கண்டிப்பாக இருக்கிறது.
சொல்லுங்க.
கமல்நாத் என்பவர் புது தில்லுமுள்ளு என்ன என்று கேட்டால், கமல்நாத்துடன் காங்கிரஸ் இருந்து வருவது நெருக்கப்பட மாட்டாது, இன்னும் வேறு இரண்டு தலைவர்கள் உயர் தலைவர்கள் வர இருக்கிறார்கள் என்பதுதான் தில்லுமுள்ளு சீனிவாசன்.
ஓ, பழைய தில்லிமுல்லு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஜூலை பதினெண்டு பதிமூணு தேதிகளில் ஒரு வேக் ரிமெம்பரன்ஸ், சுகர் டீ கண்ட்ரோலை பற்றி சௌத்ரி சரண் சிங் அந்த மொரார்ஜி தேசாய் அரசாங்கத்தில் ஒரு மாபெரும் புரட்சியை கொண்டு வந்தார். சுகர் என்பது சர்க்கரை ஆலைகள் எல்லாம் டீ கண்ட்ரோல் செய்தது சௌத்ரி சரண் சிங்கை தான் சாரும். அதில் மகாராஷ்டிரா, பீகார், உத்தரப்பிரதேச சர்க்கரை முதலாளிகளுக்கு திறந்து விட்டு விட்டார் வியாபாரத்தை. அரசாங்க பிடியில் இருந்து வெளியே வந்தது. அந்த கேபினெட் நோட்டை பெரியவர் பானு பிரதாப் சிங்கிடம் நான் பணிபுரிந்த போது நான் தான் அதை டைப் செய்தேன். அப்பொழுது எடுத்துக்கொண்டு போன போது எனக்கு சிறு வயதிலும் சௌத்ரி சரண் சிங் சொன்னதுதான் ஞாபகம் வருகிறது. அதுதான் தில்லுமுள்ளு சீனிவாசன் பழசு. சௌத்ரி சரண் சிங் என்னிடம் சொன்னது என்ன என்று கேட்டால், ஹிந்தி தெரியாதவர்கள் அனைவரும் அயல் நாட்டினர்,
ம்.
அதையும் தவிர ஆங்கிலத்தில் என்னுடன் பேசாதே, எனக்கு ஆங்கிலம் தெரியாது.
ம்.
போதாத குறைக்கு பானு பிரதாப் சிங் என்பவர் பலத்த ஆங்கிலம் படித்தவர். ஊடாக சௌத்ரி சரண் சிங், நானாஜி தேஷ்முக், ஹரிவிஷ்ணு காமத், மது லிமாயி, மிர்னால் கோரே போன்ற மாபெரும் தலைவர்களுடன் பழகிய நல் பாக்கியம் எனக்கு கிடைத்தது சீனிவாசன். அதுதான் பழைய தில்லுமுள்ளு சீனிவாசன்.
ஸோ ராஜகோபாலன், ரொம்ப ரொம்ப பிரமாதமா நிறைய விஷயங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி ராஜகோபாலன்.
Thank you, thank you.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.